யார் பெற்ற மகளோ இவள், யார் பெற்ற மகளோ, ஊர் கும்பிடும் குலசாமி. இருமா கண்ணுல தூசி. யார் பெற்ற மகளோ இவள், யார் பெற்ற மகளோ, ஊர் கும்பிடும் குலசாமி இவள். எழுந்திருக்கிறீங்களா? Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாவோட ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வைஷுமாவோட ஈவினிங் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிங்ஸ் ஆக்டிவிட்டி தான் பண்ண போறா. எடுத்து சாப்பிட்ற மாதிரி பண்றா இல்லையா, ஆனா அவளே சாப்பிட மாட்டா, நாமளே ஊட்டினா தான் சாப்பிடுவா. இன்னைக்கு வந்து வைஷுமாக்கு வேக வச்ச முட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். முட்டை சாப்பிட்றீங்களா? ம் ஏன் மூஞ்சி அப்படி போகுது? எதுக்கு அப்படி போகுது மூஞ்சி? வைஷுமாக்கு என்னவோ ரெண்டு முட்டை தான். வைஷுமாக்கு ரெண்டு, எனக்கு ஒன்று. வைஷுமாவை பார்த்துக்கிறதுக்கு தூக்குறதுக்கெல்லாம் எனக்கு சக்தி வேணும் இல்லையா, அதனால எனக்கும் ஒன்று வேக வச்சு எடுத்துட்டு வந்தேன். பாப்பாவுக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணலாம். பிளேட் வேணுமா? வைஷுமாக்கு நான் எப்படி ஊட்டுவேன்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாவை உட்கார வச்சு தான் ஊட்டி விடுவேன். படுக்க வச்செல்லாம் ஊட்ட மாட்டேன். வைஷுமாவுக்கு உட்கார வச்சு தான் ஊட்டி விடுவேன். அப்பாடா, ஓகே. வைஷுமாக்கு வந்து உட்கார வச்சாச்சு. பட்டுக்குட்டி வந்து இப்ப சாப்பிட போறாங்க. உம் துப்பக்கூடாது, துப்பாம சாப்பிடணும். வைஷுமாக்கு மேல போட்டு ஊட்டுறதுக்கு துணி எதுவுமே எடுத்துட்டு வரல, அதனால இந்த துண்டையே போட்டுக்கலாம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். கிரீன் கலர், கிரீன் எங்க இருக்கு? கிரீன் கலர் இங்க எடுங்க, எடுத்து கொடுங்க அம்மாக்கு. ஓகே, இன்னைக்கு எதை பத்தி வீடியோல பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது பாராட்டினாலும் சரி தூத்தினாலும் சரி, யார் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், நாம போக வேண்டிய இடத்துக்கு போயே ஆகணும். இப்போ எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கோல் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த கோல் அடையிறதுக்கு இதை எதையுமே காதுல வாங்கிக்காம நாம் வந்து போய்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அடைய வேண்டிய வெற்றியை கட்டாயம் அடையலான்னு சொல்லி சொல்லிக்கிறேன். நம்ம வந்து கஷ்டப்படும் போதும் சரி, விழுந்து போன சூழ்நிலையிலும் சரி, யாராவது ஒருத்தர் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணி தூக்கி விட வருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே வர மாட்டாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா நீ இதெல்லாம் பண்ணுன, நீ இப்படியெல்லாம் பண்ணுன, அதனால தான் இப்படி உளுந்து போயிட்ட, அனுபவி அப்படின்னு சொல்லதான் ஆள் இருக்குமே தவிர, ஓகே இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுலேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ண யாருமே வரமாட்டாங்க. நூற்றுல ஒரு பர்சன்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வருவாங்க. மற்றபடி ரிலேட்டிவ் சர்க்கிள்லையும் இருக்கட்டும், யாருமே வந்து சப்போர்ட்டுக்கு இல்லை, ஆறுதலுக்கு கூட நிற்க மாட்டாங்கங்க. அதுதான் உண்மை. அதுவே நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, நீங்கள் பணம் காசெல்லாம் சம்பாரித்து ஒரு பெரிய இடத்துல போய் நிற்கிறீங்க அப்படின்னா, அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு நான் அன்னைக்கே நினச்சேன் நீ இதெல்லாம் பண்ணிடுவ, நீ இதெல்லாம் ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து உங்களை பாராட்ட வருவாங்க. அதே வாய் தான் உங்களை பாராட்ட வருவாங்க. அதனால யார் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், இந்த உலகத்துல யார் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நாம நாம் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். ஆஹ் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். செவிட்டு தவளையா வாழ பழகிக்கணும். அது என்ன செவிட்டு தவளை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? செவிட்டு தவளை ஒரு கதை தான். அந்த கதை நான் நிறைய வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோலையும் சொல்றேன். ஆஹ் ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு கொப்பரையில ஒரு ஐம்பது நூறு தவளை ஐம்பது நூறு தவளையை வந்து பிடிச்சிட்டு வந்து போட்டிருக்காங்க. கொப்பரெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்துல அரிசி கொட்டி வைப்பாங்க இல்லையா, பெருசா இருக்கும். அதுல வந்து ஐம்பது தவளை மேல போட்டாங்க. அதுல போட்டதுக்கு அப்புறம் அந்த தவளைகளெல்லாம் அடடா என்னடா நம்மள இங்க கொண்டு வந்து போட்டாங்களே, எப்படி வெளியே போறதுன்னு சொல்லி ஒன்னோடு ஒண்ணு குதிச்சு குதிச்சு மேலே ஏறி போக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா சுஸ்தாயிடுச்சு. அடடா முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல ஒரு தவளை மட்டும் பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கத்தி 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 ஜம்ப் பண்ணி குதிச்சு குதிச்சு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். அப்ப பாத்தீங்கன்னா அங்க இருந்த எல்லா தவளையும் ஏன்ப்பா நீ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாது விட்டுடு அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனாலும் அந்த தவளை அதை வந்து பொருட்படுத்தாம குதிச்சு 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 அந்த கொப்பரை அந்த கொப்பரையோட முளிம்பு விளிம்புல போய் உக்காந்துக்குச்சு. அதாவது வாய் வாய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாயில போய் உக்காந்துக்குச்சு. உக்காந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாருமே போய் அடடா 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 சூப்பர் சூப்பர், நம்மள ஒருத்தன் மேல போய் உக்காந்துட்டாடா அப்படின்னு சொல்லி கை தட்டுறாங்க, அதை பாராட்டுறாங்க. அப்பவும் வந்து அந்த தவளை திரும்பி கூட பார்க்கல. கொப்பரை மேல போன அந்த தவளை குதிச்சு அது எங்க போகணுமோ அது பாட்டுக்கு போயிடுச்சு. ஏன்னா அந்த தவளை செவிட்டு தவளை. அவங்க வந்து உன்னால முடியாது முடியாது விட்டுடுன்னு சொன்னாங்க, அதுவும் அது காதுல விழல. ஆஹ் நீ சூப்பர் ஜெயிச்சிட்டடா அப்படின்னு சொன்னாங்க, பாராட்டினாங்க இல்லையா, அதுவும் அது காதுல விழல. அது வந்துட்டு முயற்சி அப்படின்றத பண்ணி போக வேண்டிய இடத்துக்கு போயிடுச்சு. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நாமளும் நிறைய நேரத்துல செவிட்டு தவளையா இருக்க பழகிக்கணும். அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். வெற்றி அப்படின்ற பாதை நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம செவிட்டு தவளையா இருக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோல என்னடா தவளைன்னு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். ஓகே, எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கோல் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அந்த கோல் அடையணும் அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னால முடியும் உன்னால முடியாது அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரி, உங்க மனசுக்கு எது சரின்னு படுது, என்னால முடியும் அப்படின்னு நினைச்சு நீங்க இறங்குனீங்கன்னா கட்டாயம் இறங்குங்க, கட்டாயம் வெற்றியை தொட்டே தொடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.